அடுத்த நூத்தி அறுபத்தி ஏழாவது துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஃபீஹா வ கைரமா உர்சிலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி. இந்த துவா, அதாவது காற்று சம்பந்தமான இந்த துவா வந்து சஹீஹ் முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டாவது இலக்கத்தில் வருது. இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி இரண்டாவது இலக்கத்திலே வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அஸஃபத்திர் ரீஹ், காற்று பலமாக வீசினால் கால சொல்லுவார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ் என்னுடைய கைரை கேட்கிறேன், வ கைரமா ஃபீஹா, அதில் உள்ள கைரை கேட்கிறேன், வ கைரமா உர்சிலத் பிஹி, இந்த காற்று எதற்காக அனுப்பப்பட்டதோ அதிலிருந்து நலவை கேட்கிறேன், வஅஊது பிக்க மின் ஷர்ரிஹா, அதனது பா தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், வ ஷர்ரி மா ஃபீஹா, அதில் உள்ளவற்றின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன், வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி, அது எந்த தீங்குக்காக அனுப்பப்பட்டிருக்கிறதோ. ஒரே காற்றுல அல்லாஹு தாலா ஒரு சமுதாயத்துக்கு தீங்கை என்ன செஞ்சிருப்பான், வச்சிருப்பான், இன்னொரு சமுதாயத்துக்கு ஹைரையும் வைத்திருப்பான். அதாவது ஒரு செய்தி சொல்வார்கள், ஒரு பொதுவான ஒரு சம்பவம். ஒரு தந்தை வந்து இரண்டு மகன் கொண்டு ஒருத்த போய் வச்சுக்கோங்க, ஒரு கிழக்கு மகன் ஒருத்தன் மேற்கிழைக்கிறார். ரெண்டு மகனை சந்திக்க போறார். ஒரு மகனை சந்திக்க போறாரு, ஒரு அங்கே அறுவடை காலம். அவர் துவா கேட்க சொல்றார், மழை பெய்யாமிக்கிறதுக்கு நீ துவா கேளு அப்படின்றாரு. சரி, இவர் இங்கே வராரா, ஒரு தூரமான இடம் பண்ணுவீங்க, மற்ற இடத்துல வர்றாரு. இவர் விவசாயம் இல்லை, வேறொரு விஷயத்துக்கு மழை பொழிய சொல்லுங்க அப்படின்னு எனது துவா கேட்க சொல்ற. என்ன துவா கேட்கிற இப்போ அவரு? மழை இங்கே மழை போய் அவருக்கு ஏற்ற மாதிரி நிலத்தை மாற்றலாமா? இங்கே மழையை பொழியவை, அங்கே வந்து என்ன செய், இப்படி செய்ய வேண்டாம். அப்போ அல்லாஹ் ஒரே நேரத்தில் மழை இறக்குவான், இவருக்கு அழிவு, அவருக்கு ரஹ்மத். ஆனால் ஒரே நேரத்தில் என்ன செய்யறான், அந்த மழை இருக்கு. அதே மாதிரி காற்று அல்லாஹ் ஒரே நேரத்தில் என்ன செய்வான், அனுப்புவான். ஒரு ஆளுக்கு ரஹ்மத், ஒரு ஆளுக்கு அழிவா இருக்கும். அது அல்லாஹ் தாலாவுடைய கணக்கு, அது அல்லாஹ் தாலாவுடைய கணக்கு. அதனால நம்ம ரெண்டே என்ன செய்யணும், இதை கேட்கிறோம், அதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறோம். சர்ருவான ஹைர் என்ன செய் தா அப்படின்னு கேட்கிறோம். இந்த செய்தி முஸ்லீம்ல இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டாவது இலக்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா பார்க்குறாங்க, மா வாக அந்த வானத்துல பெரும் மேகமூட்டமாக இருட்டடிச்சிட்டுன்னு சொன்னா ரசூலுல்லாஹோட முகம் மாறிடும். எப்பயும் வந்து ரசூலுல்லாஹோட முகம் மாறிடும். ஏன்னா இரையச்சம் எந்த அளவுக்கு கூட இருக்கோ அந்த அளவுக்கு அவர் என்ன செய்வார், அச்சத்தோடு இருப்பார். சிலவங்களை பாருங்க, சிலட்ட அடிக்கடி மரணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. மௌத்து வந்துடும் யோசிக்கிறேன், வாழ்க்கையில் நம்ம எதுவும் செய்யலை அப்படின்னு. சும்மா இருங்க, எல்லாருக்கும் மௌத்து வரத்தானே போகுது அப்படின்றாங்க. ஏன் நம்மளுக்கு அதை கேட்டீங்க, மௌத்து வரத்தான் ஏன் திருப்பி திருப்பி மௌத்தை பேசிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி. அப்படி இல்லை. சில மனிதர்களோட உள்ளம் சில நேரங்களில் ஒரு ஆயால் அப்படி எல்லா நேரத்திலும் இருக்க மாட்டார். சில நேரங்களில் வந்து இரையச்சத்தின் காரணமாக கொஞ்சம் நெருக்கமாக என்ன செய்யும் இருக்கும். ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கும், அந்த சம்பவம் உள்ளத்துல என்ன செய்யும், கடுமையான ஒரு பதிவு ஏற்படுத்திக்கும். அவர் அந்த ஞாபகத்தில் இருப்பார். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் யாரா நம்மளோட சகோதரர்கள் பேச கிடைச்சாங்கன்னா அவங்களோட அஞ்சு நிமிஷம் நம்ம அமர்ந்துருது நம்மளே என்ன செய்யும், ஒரு இரையச்சத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தான் பாருங்க, அது வந்து அந்த அந்த இல்முக்கு ஏற்ப தான் பயம் வரும். இல்மு குறைய குறைய பயம் வர. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா கொஞ்சமான அறிவை தான் நம்மளுக்கு தந்திக்கிறாங்க. ஏன் அறிவு உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க வாழ்ந்தே வைக்க மாட்டீங்க. நாங்க ரசூலுல்லாஹ், எனது அறிவு உங்கள்கிட்ட இருந்தா நீங்க வாழ்ந்திருக்க, அதனால உங்களுக்கு இல்மை கொஞ்சம் தான், நீங்க கொஞ்சம் வாழ்றதுக்காக வேண்டி இந்த உலகத்துல கொஞ்சம் வாழ்றதுக்காக இல்மை எல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சுக்கிறான், கொஞ்சம் தந்திக்கிறான். அப்ப இதுல என்னன்னு சொன்னா ரசூலுல்லாஹோட முகம் மாறிடும். ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் முகம் மாறுறது மட்டுமல்ல, ஹரஜ வ தஹல வ அக்பல வ அத்பர, தடமாறுவாங்க ரசூலுல்லாஹ். போவாங்க, வெளியே வருவாங்க, உட்காருவாங்க, இந்த மாதிரி தட ஒரு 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 இது இருக்காது. அப்ப ஆயிஷாலாம் கேட்குறாங்க, மழை பெஞ்சிட்டா ஃபைதா மத்தரத், மழை பெய்து விட்டால் சுர்ரி அன்ஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பளிச்சென்று ஆயிருவாங்க, பிரச்சனை முடிஞ்ச மாதிரி. ஃபஅரஃப்து தாலிக ஃபீ வஜ், அந்த முகத்தை பார்த்தா எனக்கு விளங்கிரும், ரசூலான முகத்தை பார்த்தா விளங்கிரும். காலத் ஆயிஷா ஃபஸஅல்துஹு, ஆயிஷா நான் சொல்றேன், நான் கேட்டேன் ரசூலுல்லாஹ்கிட்ட. ஃபகால லஅல்லஹு யா ஆயிஷா, ஆயிஷாவே இது இருக்கலாம். கமா கால கௌமு ஆத், ஆத் சமுதாயத்துக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி சொல்லி எச்சரிச்ச பின்னால ஒரு மேகமூட்டத்தை அனுப்பினான். மேகமூட்டம் அழிவார் நேரத்தில் ஆரம்பம் எல்லாம் உண்டு தான் இருக்கும். அந்த மேகமூட்டம் வந்தோடனே சொன்னாங்க என்ன தெரியுமா, ஃபலம்மா ரஅவுஹு ஆரிதன், அவர்களை குறுக்கா வந்த டைம்ல கண்டோடனே முஸ்தக்பில அவுதி ரஅவுஹு ஆரிதன், வார நேரத்தில் முஸ்தக்பில அவுதியத்திஹிம், அவங்க வாழக்கூடிய அந்த பள்ளத்தாக்க நோக்கி வார நேரத்தில் காலு ஹாதா ஆரிதுன் மும்திருனா, மழை பொழிய போது, இது என்னது மழை பொழிய பொழுது என்று சொன்னார்கள். அல்லாஹ் என்ன சொன்ன, பல் ஹுவ மஸ்தஅஜல்தும் பி, மழையல்ல, நீங்க எதை அவசரப்பட்டு கேட்டுக்கொண்டிருக்கோம் அந்த அழிவு அப்படின்னு அல்லாஹ் தஆலா பஷீர் அழிச்சான். யாருக்கு தெரியும் இந்த சமுதாயத்துடைய அழிவுக்குத்தான் இது வருகிறதா, அல்லாஹ் தாலா மழை இறக்கிறது தான் இது வருகிறான்னு எனக்கு என்னது தெரியாது, அதனால தான் நான் என்ன செய்கிறேன், நான் தடுமாறுகிறேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்புள்ள சகோதரர்களே, நபியர்களுடைய இறையச்சம், நபித்தோடு இறையச்சம், அதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா இந்த அழிவு ஏற்படுத்த மாட்டான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனா அவங்க வாழக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கேடான அம்சங்கள், ஜாகிலிய மக்களுடைய குஃபுர்ல இருக்கக்கூடியவங்களுடைய குணங்கள், இந்த உலகமே இருட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹு தாலா எப்படி எங்களோட இரக்கமாக இருக்கிறானோ, நல்ல மக்களோட இரக்கமாக இருக்கிறானோ, அதே போல மற்றவர்களோட கோமா இறைவன் ஒரே நேரத்தில் இருப்பான். அழிவு எல்லாருக்கும் சேர்ந்தா என்ன செய்யும், வரும் வந்தான்னு சொன்னா அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா எப்பையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அழிச்சான்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வான், அழிப்பான். அதுல உள்ள நல்லவர்களை விடுதலை என்றதெல்லாம் இல்லை, அது நபிமார்களுடைய காலத்துல மட்டும்தான். அல்லாஹு தாலா ஓர்டர் பண்ணிட்டு அழிக்கிறதுக்கு நல்லவர்களை காப்பாற்றி கெட்டவர்களை அழிக்கிறது அது நபிமார்களோட முடிஞ்சுது, நபிமார்களோட அது முடிஞ்சுது. நபிமாருடைய காலத்துக்கு பின்னால் அழிச்சா நல்லவர் கெட்டவர் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்வார்கள், அழிவார்கள் என்பதை புரிஞ்சுக்குவாங்க. நபிமாருடைய காலத்துல எப்படி நல்லவர்கள் வேற கெட்டவர்கள் வேற என்று தண்டனை என்ன செய்யும், இறங்கும் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தார்கள். அதனால நபி அவர்கள் இந்த துஆவை கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா அர்சலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ